மனித உணர்வு என்பது மென்மையானது. அப்போ மென்மையாக வாழ்ந்தால் தான் நமக்கு அன்பு, பாசம், எல்லா உணர்ச்சிகளையும் உணர முடியும். மனித உணர்வுகளையும் நாம் உணர முடியும். நம்ம வந்து நம்ம என்ன பண்ணால் முரட்டுத்தனமாக வாழ்கிறோம். முரட்டுத்தனமான உணர்ச்சிகள், க அதாவது வன்மையான வேலைகளை பார்க்குறோம். ஒரு சிங்கம் கூட சிங்கம் கூட தோற்றுரும். சிங்கம், புலி, கரடி கூட தோற்றுரும். அந்த மாதிரி ஒரு மிருகமாக, மிருகத்திலும் மிருகமாக பேய்களாக மாறிவிட்டோம். மிருகத்தை விட மேலானது எதுனா பேய்கள். நம்மளாம் பேயாக மாறிட்டோம். மிருகம் வந்து வேட்டையாடு, நம்மளும் என்ன பண்ணுறோம், மாமிசத்தை ஆடு மாடுகளை வெட்டி கொலை, கழுத்தை அறுத்து கூறு போட்டு அப்படி. அப்போது மனித உணர்வுகள் வந்து மரத்து போயிடும், தடிச்சு போயிடும். மனித உணர்வுகள் வந்து மென்மையானது. மென்மையாக இருந்தால் தான் நம்ம வந்து அன்பு, பாசம், சிரிப்பு, அழுகை எல்லாமே வரும். கோபம், பயம் எல்லாத்தையும் நம்ம வெளிப்படுத்த முடியும். நம்முடைய உணர்ச்சி வந்து முரட்டுத்தனமாகவும் வன்மையாகவும் மாறும்போது, நமது உணர்ச்சி தடித்து போகும்போது என்ன ஆகுன்னா நமக்கு சிரிப்பே வராது. சிரிப்பு வராது, அழுகை வராது, எதுவுமே வராது. அந்த நமது உணர்வுகளே நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியாது. அது வேறு ஒன்றா மாறிடும். நமக்கு பயம் வந்துடும். நம்முடைய உணர்வுகள்லாம் வேறு ஒன்றா மாறிடும். பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். நமது உணர்வுகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணுவோம், பேசக்கூட மாட்டோம். நம்ம பேச மாட்டோம். நம்ம உணர்ச்சிகளே வெளிப்படுத்த மாட்டோம். எங்கே எப்படி நடந்துக்கணும், எங்கே எப்படி சிரிக்கணும், எங்கே அழணும், எதுவுமே தெரியாது. அதனால் வாயை மூடிப்போம். அந்த மாதிரி உணர்ச்சிகள் வந்து தடிச்சு போச்சு. உணர்ச்சிகள், மனித உணர்ச்சிகள் வந்து மென்மையை இழந்து விட்டது. மென்மையாக இருக்கணும். நமது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறது நமக்கு எளிதாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பேசுவது பாதுகாப்பாக இருக்கணும், அழுவது எல்லாமே பாதுகாப்பாக. அப்போ தான் சிரிப்பே வரும். நம்ம ஏன் நிறைய பேர் சிரிக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய பேருக்கு அழுக வர மாட்டேங்குது. ஏ அழுக அழு அதாவது எப்படி அடிக்கடி சிரிக்கணுமோ அது மாதிரி அடிக்கடி அழவும் செய்யணும். சிலர் அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா அடிக்கடி பேசிட்டு ஏதாவது பேசி அவங்க கண்ணில் தண்ணி வரும், ஈரமாயிடும். இந்த மாதிரி அது மாதிரி அடிக்கடி சிரிப்பு சிரிக்கிறவங்க. இப்போ நம்ம வந்து அடிக்கடி நமக்கு சிரிப்பு எப்போவாவது தான் வருது. ஏதாவது மொபைல் ஃபோனை பார்த்தா தான் சிரிப்பு வருது. ஏதாவது அங்கே ஏதாவது க சினிமா பார்த்து தான் சிரிப்பு வருது. டிவி பார்த்தா சிரிப்பு வருது. டிவியில் உள்ள சிரிப்பெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சிங்களேன், ஒரு சினிமாவில் உள்ள காமெடி பார்த்திங்கன்னா காமெடி நடிகரை அடிப்பாங்க, நம்ம சிரிச்சிட்ருப்போம். அவர் அடி வாங்கி நம்மளை சிரிக்க வைப்பார். இது வந்து ஒருத்தர் அடி வாங்குறாரு, நாம் சிரிக்கிறோங்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு வன்ம ஒரு வக்கர உணர்வு தானே. இன்னொருத்தர் அடி வாங்குறாரு, நாம் சிரிக்கிறோம், அவர் அடி வாங்கி நம்மளை சிரிக்க வைக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அந்த நகைச்சுவை உணர்ச்சிங்கிறது அப்படியே போயிடுச்சு. அதுதான் வக்கர உணர்ச்சி. அது மாதிரி இது வந்து உணர்ச்சிகள் மென்மை இழந்து போனால் நாம் எதை பார்த்து சிரிப்போம்? நம்மளை சிரிக்க வைக்கிறதுக்கு எது தேவைப்படுகிறது? பிறர் துன்பப்படும் போது அதை பார்த்து சிரிக்கிற அந்த மனோபாவம் தான் அது. காமெடி நடிகர் என்ன பண்ணுறாரு, அடி வாங்கி மற்றவங்கள சிரிக்க வைக்கிறார்.
அப்படின்னா என்னென்னா, பிறருடைய துன்பத்தை பார்த்து நாம் சிரிக்க, அவர் துன்பப்பட்டு தன்னை நம்மளை வந்து சிரிக்க வைக்கிறார். அப்போ பிறருடைய துன்பத்தை பார்த்து சிரிக்கின்ற நிலையில் நாம் இருக்கிறோம். பிறருடைய துன்பத்தை பார்த்து துன்பப்படணும், பிறர் இன்பப்படுவதை இன்ப இன்ப இன்பப்படணும், பிறருடைய இன்பத்தை பார்த்து இன்ப இன்பம் அனுபவிக்க வேண்டும். ஆனால் நாம் இன்றைக்கி வாழ்கிற வாழ்க்கை வந்து பிறருடைய துன்பத்தை பார்த்து நாம் இன்பம் அனுபவிக்கிற மாதிரியான, நாம் சிரிக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் என்ன மென்மையை இழந்து விட்டது. அதனால தான் நமக்கு வந்து சிரிப்பு அதிகமாக வர மாட்டேங்குது, பேச்சு அதிகமாக வர மாட்டேங்குது, அழுகை என்பது வர மாட்டேங்குது, யோசித்து யோசித்து பேச வேண்டியிருக்கு, தனிமையை தான் விரும்புகிறோம், உறவு முறையை விரும்ப மாட்டேங்கிறோம். அந்த மாதிரியான இதுக்கு காரணம் நாம் மென்மையை இழந்து விட்டோம். மென்மையான வாழ்க்கையை வாழவில்லை, வன்மையான வாழ்க்கை வாழ்கிறோம். ரொம்ப ஆபத்தான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்ருக்கோம். அதாவது பேய் பேய்களின் வாழ்க்கை. மனித பேய்கள்ங்கிறது உண்மைதான், பேய்கள் இருக்குது, வேறு யாரும் இல்லை, அது நாம தான். நாம தான் பேய்கள். பேய்கள், பிசாசு, ராட்சசன், இது எல்லாம் வேறு யாரும் கிடையாது, நாம தான். அதனால் வந்து அது பொய் கிடையாது. பேய் பிசாசுங்கிறது பொய் கிடையாது, மூட நம்பிக்கை கிடையாது. உண்மையிலே நாம தான் பேய்கள், பேய்களாக வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். மாமிசத்தை தின்பு தின்கிறவர்கள் பேய்கள் தானே. மாமிசத்தை தின் உணவாக தின்கிற நாமெல்லாம் பேய்கள் தானே. அதனால் பேய்களின் உணவுகள் தான் மாமிசம். அதனால் வந்து அந்த மாதிரி பேய்கள் தான் வந்து சிரிக்க மாட்டாங்க, அல்லது பேச சிரிக்க மாட்டாங்க. மற்றவங்க துன்பத்தை பார்த்து சிரிக்கிறவங்க பேய்களாகத்தானே இருக்க முடியும். அதனால் பேய்ங்கிறதுலாம் பொய் கிடையாது, அது உண்மை. அதனால் எது பேய் அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு தெரியாது. அது இரவில் தான் வரும், நம்ம கண்ணுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. இதுதான் பொய். அது மாதிரி கடவுளுங்கிறது நாம தான், நம்மக்கிட்ட தான் கடவுளும் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கடவுள், பேய் இதெல்லாம் எங்கேயோ இருக்கிறதா நினச்சிக்கிட்டோம். வேறு நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டோம். கண்ணுக்கு முன்னாடி தான் எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் இது பேய்னா மோசமான பேய். இப்போ வந்து ஒருத்தர் வந்து போர் போரிடுறாங்க. ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஏரோப்ளேனில் போயிட்டு போர் விமானம் ரெண்டாம் உலக போர்லலாம் ஒருத்தர் ஒருத்தர் வந்து ரெண்டு லட்சம் பேர்த்த கொன்றிருக்காரு. விமானத்தின் மூலமாக குண்டுகள் வீசி ரெண்டு லட்சம் மக்களை கொன்றிருக்காரு. அப்போ அது எவ்வளோ பெரிய போய், அவர் மிகப்பெரிய பேய். அவர் அவர் தான் பேய். எந்த பேயாவது ரெண்டு லட்சம் மக்களை கொன்னதா நம்ம வந்து கதை கேட்டிருக்கோமா? கற்பனையில் கூட கேட்டிருக்க மாட்டோம். ரெண்டு லட்சம் பேர்த்த ஒரு பேய் ஒரு கொல்லுது அப்படின்ற மாதிரி கதையில் கூட கேட்டிருக்கோம். ஆனால் நிஜத்தில் மனுஷங்க அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னா இவங்க தான் பேய்கள். பேய்கள்ங்கிறது நான் கூட ஏதோ வந்து மிகையாக சுவாரஸ்யமாக பேசுறதா நினச்சிக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், அறிவியல் பூர்வமாக மனித உயிர்கள் தான் பேய்கள். அதனால் நம்மக்கிட்ட தான் கடவுள் தன்மையும் இருக்குது, நம்மக்கிட்ட தான் நாம தான் சாத்தான்கள், நாம தான் பிசாசுகள், நாம தான் பேய்கள். பேய்களாக மாறிவிட்டோம். மனித உயிர்களாக வாழ வேண்டிய நாம், மென்மையான உணர்வுகளோடு வாழ வேண்டிய நாம் பேய்களாக மாறிவிட்டோம். நமது உணர்வுகள் மரத்து போய்விட்டது. நமது உணர்வுகளுக்கு உணர்வுகள் மரத்து போச்சு, தடித்து போச்சு. அதனால் வந்து நமக்கு அன்பு, பாசம், சிரிப்பு, அழுகை, மற்றவங்க துன்பப்பட்டால் நாம் சிரிக்கிறோம், மற்றவங்க சிரிக்கும்போது நாம் துன்பப்படுறோம். ஏன்டா இவன் இவ்வளோ சிரிக்கிறான், ஏன்டா இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நமக்கு பொறாமை, அதனால் நம்ம ரொம்ப கவலைப்படுறோம். அந்த மாதிரி மற்றவங்க து சிரித்தாக்கா மற்றவங்க மகிழ்ச்சியாக இருந்தால் நமக்கு துன்பமாக இருக்குது, மற்றவங்க துன்பப்பட்டால் நமக்கு சிரிப்பு வருது. இந்த மாதிரி ஒரு பேய்களின் உணர்ச்சிகள் இப்படி தான் இருக்கும். அதனால தான் வந்து ஒரு மென்மையான உணர்ச்சியை நம்ம இழந்துட்டோம். இன்றைக்கி எல்லாம் பேய்கள் தான் தனியாக இருக்கும், தனித்தனியாக இருக்காங்க, எல்லாருமே தனித்தனியாக இருக்காங்க. மொபைல் ஃபோனோட யாரும் யார்கிட்டையும் பேச விரும்ப மாட்டேங்கிறாங்க. பேச பேய்கள் தான் மற்றவங்ககிட்ட பேச பேச மாட்டாங்க. ஒரு அச்சுறுத்துகிற வாழ்க்கை முறை நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறது, ஒரு அச்சுறுத்துகிற வாழ்க்கை முறை. பிறரை அச்சுறுத்துகிற மாதிரி நாம் இன்றைக்கி வாழ்ந்துகிட்ருக்கோம். பேய்கள் தான் பிறரை அச்சுறுத்தும். இந்த வாழ்க்கையை வந்து இயந்திர அறிவியல் உலகம் என்பது பேய்கள் வாழ்கிற உலகம். பேய்களாக வாழ்க பேய்களாக வாழ்கிற மனித உயிர்கள். நாம தான் அந்த பேய்கள், நாம தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். நாம தான் இயந்திர அறிவியல் உலகம் என்பது பேய்களாக மாறிய மனித உயிர்கள் வாழ்கிற உலகம் இது. அதனால் வந்து மனித உயிர்களெல்லாம் பேய்களாக மாறிட்டாங்க இன்றைக்கி. அதனால தான் நம்ம வந்து இவ்வளோ பேய்களுக்கு தான் நோய்கள்லாம் வரும். பேய்களுக்கு ஏற்படுகிற பிரச்சனை தான் நோய்கள். அந்த மென்மைத்தன்மை இழந்ததுனால தான் நோய்கள், குற்றங்கள், பேய்கள் செய்கிற செயல்கள் தான் குற்றங்கள். குற்றங்கள் யார் செய்வாங்கன்னா பேய்கள் தான் செய்வாங்க. மனுஷங்க, மனித உயிர்கள் பேய் பேய்கள் குற்றங்களை செய்ய மாட்டாங்க. மனித உயிர்களுக்கு நோய் வராது. மனித உயிர்களாக வாழ்ந்தால் நோய்கள் வராது. மனித உயிர்களாக மென்மையாக வாழ்ந்தால் நோய்கள் வராது. மனித உயிர்களாக வாழ்ந்தால் குற்றங்கள் செய்ய தோன்றாது. அதனால் பேய்கள் ம பே பேய்களுக்கு தான் குற்றங்கள் செய்ய தோன்றும். பேய்களுக்கு தான் நோய்கள் வரும். பேய்கள் பேய்களுக்கு கிடைக்கிற அந்த தண்டனை தான் நோய்கள். அந்த மாதிரி தன்னுடைய வலியவே பார்த்து இறங்க துன்ப, அதாவது தன் தனது வலியவே தனக்கு ஏற்படுகிற துன்பத்தை கூட புரிஞ்சிக்காதவங்களுக்கு தான் நோய் வருது. நோய் வந்து திடீர்னால வராது, சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். ஒருத்தருக்கு நாற்பது வயசில் ஒருத்தருக்கு வந்து ஒரு நோய் தெரியுது, உங்களுக்கு சுகர் வந்துருச்சு, உங்களுக்கு கேன்சர் வந்துருச்சுன்னா அதோட ஆரம்பம் வந்து நாற்பது வயசில் வராது, திடீர்னால ஒட்டாது, சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். அதாவது ஒரு வயசுலேருந்து கூட ஆரம்பிச்சிடும். அந்த வளர்ப்பு முறை எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு வயசுலேருந்தே அவங்களுக்கு அந்த நோய்க்கான ஆரம்பம் என்பது ஆரம்பித்து ஒரு நாற்பது வயசில் தான் அது வந்து வெளியில் தெரியும். அல்லது முப்பத்தஞ்சு வயசுலேயே முப்பது வயசுல தான் அது வெளியில் தெரியுமே தவிர அந்த நோயின் ஆரம்பம் சின்ன வயசுலேருந்தே ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு கொடூரமான நரகமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மனித உயிர்களுக்கு ஏன் ஏன் மனித உயிர்கள் வந்து பேய்களாக மாறினாங்க? அடிமைத்தனம் தான் காரணம். அடிமைத்தனம் தான் அவர்களை பேய்களாக மாற்றியது. அடிமைப்படுத்துவதற்காக பேய்களாக மாறினார்கள். அடிமைப்படுத்துவதற்காக பேய்களாக மாறினார்கள். அடிமைப்படுத்த அடிமைப்படுத்திய அனைவரும், அடிமையான அனைவரும் பேய்களாக மாறிவிட்டார்கள். அடிமைகளும் பேய்கள் தான், அடிமைப்படுத்துபவர்களும் பேய்கள் தான், அடிமையாக இருப்பவர்களும் அடிமைப்படுத்துகிறவர்களும் பேய்கள் தான். நாம் எல்லாருமே பேய் தான்.